சும்மா இன்றைக்கி பொழுதே போகலைங்க. எங்கள் ஊரில் ஒரு ரொம்ப படித்தவர், அவர் ரிட்டையர் ஆனவர், அவர் வந்திருந்தார். சரி, எல்லாம் வந்து உக்காந்துட்டு தோப்பில் இளநீ வெட்டி குடிச்சிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு சேர் போட்டு உக்காந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் வெட்டி அரட்டையாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று சொன்னார், நிறையா கெட்டவங்க மனிதர்களுடைய மனம் வந்து ரொம்ப வந்து சைக்காலஜியாகவே பாதிக்கப்பட்டிருக்குது, சின்ன பிள்ளைங்கலேருந்தே அவங்க கெட்டவங்களாகவே வளர்கிறாங்க, அவங்களால வந்து நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவர் சொன்ன கருத்து தாங்க ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. கெட்டவங்க இல்லை அப்படின்னா நல்லவங்களால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அப்படின்னு சொன்னார். இது என்னது ஆச்சரியமான ஒரு கருத்தாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அவர் சொல்கிற ஒரு கருத்து பாருங்கள். நல்லவங்க அப்படிங்கிறவங்கன்னா யார்? எதுக்கும் சேர்த்து இல்லாதவங்க தான் நல்லவங்க. அவங்களால எந்த நன்மையும் இருக்காது, எந்த தீமையும் இருக்காது. அதுங்க பாட்டுக்கு செடி கொடிக்கு சமமாக அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறோம், அந்த பொண்ணு போகிற இடத்துல அந்த மாப்பிள்ளை நல்லவராக தான் இருப்பார், ரொம்ப நல்லவராக கூட இருப்பார். ஆனால் எங்கள் அப்பா டிஜிபி, எங்கள் மாமா டிஜிபி அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவர் நல்லவராகவே இருக்கிறாரு. இல்லைன்னா ஒரு சில இடத்துல நான் ஆண், நான் அப்படி தான் நடந்துக்குவேன், நான் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிகாரத்தை கையில் எடுத்துகிட்டு அந்த பொண்ணை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க வீடும் அப்படி தான் இருக்கிறாங்க, மாமனார், மாமியார், மச்சாண்டார் எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு கெட்டவர், ஐயோ சாமி அந்த ஆள்லாம் வந்தாருன்னா நான் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற பயந்தான் அங்கே வேலை செய்யுது. ஒரு நல்லவர் இன்னொரு நல்லவர்கிட்ட பணம் வாங்கிடுறாருன்னு வச்சுக்காங்க, அவர்கிட்ட சும்மா ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் கூட வந்து கொடுக்க மாட்டேன்னு நிற்பார். இவனால் என்ன பண்ண முடியும், இவனே நல்லவன், இவன் என்ன போய் பண்ணிவிடுவான், ஓங்கி அரைஞ்சு போடுவான் அப்படிங்கிற தைரியம் அந்த நல்லவனுக்கே வந்துடுது. ஆனால் இதே அந்த நல்லவனுடைய ஃப்ரெண்டு ஒரு பெரிய ரவுடி, நாங்கள் சொல்லிடுவேன் அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னா போதும், அடுத்த செகண்ட் பணம் தேடிக்கிட்டு வருது. நல்லவங்களுக்கு பாதுகாப்பே இங்கே கெட்டவங்க தான். கெட்டவங்க இங்கே உலகத்தில் நல்லா வாழலை அப்படின்னா நல்லவங்களால் வாழவே முடியாது. ஏன்னா நல்லவனால் எதுவுமே செய்ய முடியாது. இவன் ஸ்ட்ராங்காகவும் நிற்க மாட்டான், ஸ்ட்ராங்காக செய்யவும் மாட்டான். பூச்சி புழு மாதிரி உக்காந்துக்கிட்டே கெட்டது நடந்தாலும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு கெட்டவனுக்கு நல்லது முக்கியம் இல்லை, கெட்டது முக்கியம் இல்லை, அவங்ககிட்ட ஒரு பஞ்சாயத்து வருது, அதுதான் முக்கியம். இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். தப்பு ரைட்டு அப்படின்லாம் இங்கே பார்க்குறதுக்கு இல்லை. அவங்ககிட்ட வந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை சொல்கிறாரு அப்படின்னா அவன் வந்து அதில் இறங்கி செஞ்சு வெற்றி வெற்றி அடைஞ்சு கொடுக்குறான், அவ்வளோதான் அவன் வேலை. யார் போனாலும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது போகிறவன் நல்லவனாக இருந்துட்டான்னா கண்டிப்பாக காப்பாற்றுறாங்க தானே. ரொம்ப கெட்டவங்கள அவர் சொல்லலை, ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டவங்களை வந்து அவர் சொல்கிறாரு. நல்லவங்களை காப்பாற்றக்கூடிய கெட்டவங்க அப்படிங்கிறது அவருடைய ஒரு எண்ணம். எந்த ஒரு துறையிலும், அது அரசியலாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஊருக்குள்ளேயே இருக்கட்டும், அந்த ஆளை வந்து அடக்க முடியாது. அந்த ஆள் அந்த ஆள் காதுக்கு விஷயம் போச்சுன்னா பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்கிறான்னா அவன் நிச்சயமாக கெட்டவனாக தான் இருப்பான். நல்லவன் அது அது ஒரு புள்ள பூச்சி, அது காதுக்கு போனான்னா, கைக்கு போனானா, மூஞ்சிக்கு போனானா, வாய்க்கு போனானான்னு யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கெட்டவன் காதுக்கு விஷயம் போச்சுன்னா அவன் ஆக்ஷன் எடுத்துருவாங்கிற பயம். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரே வந்து நேர்மையாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் நிச்சயமாக கெட்டவராக தான் இருப்பார். கெட்டவரா அப்படின்னா கெட்டவங்களா இல்லை, அவரால் நேர்மை அப்படிங்கிறதே இங்கே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறது. ஸ்ட்ராங் அப்படிங்கிறதே ஒரு இரும்பு இரும்பு பெட்டகம் ஒரு புதையலை காப்பாற்றணும் அப்படின்னா பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பெட்டகம் தான் வேணும், இரும்பு பெட்டகம் தான் வேணும். இல்லை நாங்கள் தேக்கு மரத்தில் போட்டு வச்சிரோன்னா அப்படியே கோடு கிழிச்ச மாதிரி கிழிச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் நான் ஒரு நல்லதை காப்பாற்றுறதுக்கு இங்கே உலகத்தில் நல்லவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்னாவே கெட்டவங்க பாதிக்கு பாதி இருந்தால் தான் இங்கே வாழ முடியும். அந்த முள்வேலி இல்லைன்னா இந்த ரோஜா தோட்டம் காலியாயிடும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. எனக்கு இதில் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல.